திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் விதிமீறல்கள் தொடர்பாக வழக்குகள் விசாரணை மேற்கொள்ளப்படும். மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிரதீப் குமார் பேட்டி. தமிழகத்தில் நேற்று ஒரே கட்டமாக 18வது நாடாளுமன்ற தேர்தல் காலை 7 மணிக்கு துவங்கி மாலை 6 மணிக்கு முடிவுற்றது. இதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்கு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள், விவிபேட் சீல் வைக்கப்பட்டு வாக்குச்சாவடியிலிருந்து வாக்கு எண்ணிக்கை மையமான ஜமால் முகமது கல்லூரிக்கு கொண்டுவரப்பட்டு கட்டுப்பாட்டு இயந்திர அறையில் வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கு தேர்தல் பொது பார்வையாளர் தினேஷ்குமார் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பிரதீப் குமார் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள அறையை அனைத்து கட்சிகள் முன்பு சீல் வைக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பிரதீப் குமார்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வெற்றிகரமாக வந்து வாக்குப்பதிவு நேற்றைய தினம் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து நடைபெற்று முடிந்துள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்தவரையில் 67.42% வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக நம்மளுடைய ஜோனல் ஆஃபீஸர்ஸ் வந்து இவிஎம் மிஷின்ஸை வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி இங்கே ஜமால் முகமது காலேஜில் ஸ்ட்ராங் ரூமில் டெபாசிட் பண்ணுறதுக்காக எல்லா மிஷின்ஸும் இங்கே வந்திருக்கு. இன்றைய தேதியில் வந்து எல்லா மிஷின்ஸும் ஸ்ட்ராங் ரூமில் டெபாசிட் பண்ணிடுறோம்.
சார், பர்சன்டேஜ் 67.53 சொல்லி இப்போ சொன்னாங்க சார். நீங்கள் சொல்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
67.42, அதில் 0.5 முன்ன பின்ன இருக்கலாம். Because presiding ஆஃபீஸருடைய டைரியை செக் பண்ணால் தான் அது கம்ப்ளீட்டாக ஆக்சுவல் டேட்டா தெரியும். இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் டேட்டா படி 67.42.
சார், நேற்றுக்கு எல்லா இடத்துலையும் உள்ள பிரச்சனை என்னன்னாக்கா, ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து பேர் இருக்குது, எங்கன்னா ஓட்டை போட முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. பர்டிகுலராக சிந்தாமணியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு மேலே ஓட்டு போட முடியல. அது எல்லா இடத்துலையும் பரவலாக இருந்துச்சு. அடுத்த தடவை அது வராமல் இருக்கிறது என்ன நடவடிக்கை?
தேர்தல் ஆணையரே அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், கடந்த முறையோட வாக்குப்பதிவு குறைவாக இருக்குது. விழிப்புணர்வு நிறையா பண்ணியிருக்கோம்.
விழிப்புணர்வு நிறைய பண்ணியிருக்கோம். கடந்த முறையோட வாக்குப்பதிவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. Because வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. பட் அதுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். மக்கள் வந்து அதை முன் வர வேண்டும். பொதுவாக வந்து இந்த அர்பன் ஏரியாவில் நமக்கு வாக்குப்பதிவு வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. மக்கள் வந்து வாக்குப்பதிவு நாளன்று வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கும். அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும்.
சார், ஒரு சில வாக்காளர் பட்டியலில் வந்து வாக்காளர் பேரே இல்லை அப்படின்னு.
இல்லை, அதுதான் அவங்க சொன்னாங்க. வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து சில டிஸ்ட்ரிக்ஸில் கொஞ்சம் பல்காக வந்திருந்தது. பட் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் அங்கே 1-2 வந்திருக்கு. பட் அது உரிய ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும்.
சார், நேற்று எதுவும் விதிமீறல் இருந்தது நான் வழக்கு பதிவு செய்யணும்.
எவ்வளோ கேசஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு?
டோட்டல் 21 கேசஸ் MCC வயலேஷனில் நம்ம பண்ணியிருக்கோம். விதிமீறல்கள் வந்து பெரிய அளவில் இல்லை. நமக்கு ஒரு சில மிஷின்ஸ் வந்து டியூரிங் the போல் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய இருந்தது. Like VVPAT, control unit and ballot unit, அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பெரிய அளவில் விதிமீறல்கள் அப்படிங்கிறது நேற்றைய தேர்தலில் எதுவும் பார்க்கல.
ஓட்டர்ஸ் பணம் கொடுத்ததா சில இடங்களில் ஒரு புகார் சார். அந்த மாதிரி புகார் வந்திருக்கு, நடவடிக்கை எடுக்கிறாங்க.
நம்ம கேஷ் சீஷர் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 5.8 கோடி வந்து சீஸ் பண்ணியிருக்கோம். கோல்டு மெட்டல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8 கோடியே 6 லட்சம் வந்து கோல்டு மெட்டல் ஒர்த் வந்து சீஸ் பண்ணியிருக்கோம். இது எம்சிசி வயலேஷனில் அனைத்துக்குமே வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். மோர் தென் 10 lakhs எல்லாமே வந்து வருமான வரித்துறையினிடம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்களும் வந்து என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ண கேஸில் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அந்த பாஸ் கொடுக்குறீங்களா சார், அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த இண்டிபெண்டன்ட் சில பேர் வந்து அதை கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வருது சார்.
ஓகே,
அவங்க பாஸ் அவங்க பேரில் வாங்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துறாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அது வருங்காலத்தில் தடுக்கிறது
இல்லை அந்த மாதிரி கொடுக்க முடியாது. அவங்களுக்கு பாஸு வித் ஃபோட்டோ ஐடியோடு கொடுக்குறோம். ப்ளஸ் நம்ம சிக்னேச்சர் பண்ணி தான் கொடுக்குறோம். அதை மாற்றி அந்த மாதிரி கொடுத்துருந்த கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அவர்கள் மீது, முகவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். பெரும்பாலும் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு வரல.
இல்லை, வாகனங்களுக்கு கொடுக்குறது எல்லாமே அவங்க பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்கிற மாதிரி தான் கம்ப்ளைண்ட் வந்து நேற்று சொன்னது போல இருக்கு.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார், ஸ்ட்ராங் ரூம் செக்யூரிட்டி எந்த மாதிரி சார் பண்ணியிருக்கோம்?
ஸ்ட்ராங் ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6 தொகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் எல்லா ஸ்ட்ராங் ரூம்ஸும் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க. ஒர்க்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நம்ம தேர்தல் பணியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் மட்டும் 3700 காவல்துறை காவலர்கள் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள். இதில் வந்து 3 அடுக்கு பாதுகாப்பில் நம்மளுடைய ஸ்ட்ராங் ரூம் வந்து வைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி வச்சு 24/7 வந்து அது கண்காணிக்கப்படும். நானும் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவங்களும் வந்து டெய்லி மார்னிங் இங்கே வந்து செக் பண்ணுவோம். கவுண்டிங் வரைக்கும் வந்து நாங்களும் செக் பண்ணுவோம். 3 அடுக்கு பாதுகாப்பு, சிசிடிவி, அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த ஸ்ட்ராங் ரூமில் செய்யப்பட்டிருக்கிறது.
சார், துணை ராணுவ படைகளை பாதுகாப்புல இருக்காங்க. அவங்க எவ்வளோ பேர்?
அதான் ஃபஸ்ட்டு லைனில் அவங்க தான் இருப்பாங்க. அது இல்லாமல் வந்து நம்மளுடைய ஸ்டேட் போலீஸும் வந்து அதில் பாதுகாப்பில் இருப்பாங்க. 24/7 சிசிடிவியும் இருக்கிறதுனால நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணிக்கலாம்.
இதில் எவ்வளோ பேர் சார் இருக்காங்க? இப்போ தமிழ்நாடு போலீஸ் அவங்க எவ்வளோ பேர்?
மொத்தம் நமக்கு 7 கம்பெனிஸ் வந்திருந்தாங்க டோட்டலாக நம்மளுடைய தேர்தல் பணிகளை கண்காணிப்பதற்காக. இப்பொழுதைக்கு வந்து அவர்களை வந்து பந்தோபஸ்த் பிளானில் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்காங்க. இங்கே 3 அடுக்கில் ஒரு அடுக்கில் அவங்க இருப்பாங்க. மற்ற வெளிப்புறத்தில் இருக்கிறது வந்து ஸ்டேட் போலீஸ் இருப்பாங்க.
நேற்று எல்லா இடத்துலையும் லீவ் விட்டுருந்தாங்க சார். அந்த ரயில்வேல மட்டும் ஒரு 900 பேர் லீவ் விடலை, எங்களால் ஓட்டு போட முடியலன்னு சொல்லி சொல்கிறாங்க சார் பொன்மனையில். அந்த மாதிரி எதுவும்
ஆக்சுவலாக ஒரு சில ஆர்கனைசேஷனில் லீவ் விடலைன்னு சொல்லி நமக்கு ஒரு ட்விட்டரில் கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. ஒரு ஆர்கனைசேஷன் நேமை வந்து மென்ஷன் பண்ணியே வந்து அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அவர்களுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி அந்த ஆர்கனைசேஷனை க்ளோஸ் பண்ண சொல்லியிருந்தோம். சில பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, ஓட்டு போட்டுட்டு வந்துட்டால் அவங்க பணியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லாமல் நிச்சயமாக வந்து அத்தனை ஆர்கனைசேஷனுக்கும் நம்ம லீவ் கொடுக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி அந்த கம்ப்ளைண்ட்ஸும் நேற்றுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்கோம். அவங்களும் லீவ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ஜீவானந்தம்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்டன்ட் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க சார் மதிமுக மேலே. அவங்க காசு கொடுத்தாங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து அதுக்கு எதுவும் ஆக்ஷன் எடுத்துருக்கோமா சார்?
இல்லை எங்கே அது கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நடவடிக்கை நடந்திருந்ததுன்னா நிச்சயமாக வந்து என்கொயரி பண்ணி நடவடிக்கை எடுப்போம். Okay, thank you.